வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மகாலிங்கம் ஆவடியிலிருந்து. Welcome to Avadi Darbar. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, திருமணமாகாத ஒரு தங்கை தனது ஜாதகத்தை கடந்த கடந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நம்மிடையே அனுப்பியிருந்தார். அவர் மலேசியா. தனது தாய் தந்தையர் அதற்கான முயற்சிகளை எடுக்காமல் இருக்கிறார்கள் என்றும் வருத்தமோடு நம்மிடையே பதிவிட்டிருந்தார். அவருடைய ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது தனுசு லக்னமாக ஏஎல்பி லக்னம், அதாவது ஜென்ம லக்னமாக கன்னி லக்னமும், கன்னி ராசியிலே பிறந்த இந்த ஜாதகர் வளரும் லக்னம் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் அட்சய லக்ன பத்ததி முறையில் இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது கன்னி இலக்கணம் கன்னி ராசியிலே பிறந்த இந்த ஜாதகர் தற்சமயமாக மகர லக்கணம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த மகர லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டதிபதி ஒன்பதிலே அமர்ந்திருக்கிறபடியால் தந்தையின் ஆசீர்வாதத்துடன் இந்த ஜாதகருக்கு தற்சமயம் திருமணமாகக்கூடிய சூழ்நிலை. திருமணம் ஆகவில்லை ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, கடந்த பத்து வருடங்களாக தனுசு லக்கணம் சென்றிருக்கின்ற பொழுது லக்னத்திலே கேதுவும் ஏழிலே ராகுவும் அமர்ந்து ராகு கேது தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் திருமணமாகவில்லை. தற்சமயம் மகர லக்னம் போய்கொண்டிருக்கிறபடியால் இந்த சில வருடங்களுக்கு முன்பே இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகியிருக்க வேண்டும். ஆனால் ஆகாத சூழ்நிலையில் நம்மிடையே வருகின்ற பொழுது இந்த மே மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகும் என்று நாம் சொல்லியிருந்தோம். அந்த வகையிலே இந்த ஜாதகருக்கு திருமணமானது நிச்சயிக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கான வாழ்த்து செய்தியை இன்று, அதாவது இன்று தேதி பதினெட்டாம் தேதி பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமக்கு தெரிவித்திருந்தார் வாட்ஸ்அப்பிலே. இவரது வாட்ஸ்அப் உரையை நீங்கள் கேளுங்கள். வாட்ஸ்அப் உரையும் இத்துடன் இந்த வீடியோவில் இணைத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
ஆனால் ஒரு ஒருத்தவங்களோட ஜாதகத்தை பற்றி இவ்வளோ துல்லியமாக சொல்ல முடியுமா அப்படின்னு எல சில பேர்த்துக்கு நிறைய பேர்த்துக்கு ஜாதகம்னா வந்து நம்பிக்கை இல்லை. ஆனால் நான் உங்களை கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டி வச்சு நான் சொல்லுவேன், ஜாதகம் உண்மையிலேயே உண்மை. சில பேர் பார்த்தாங்கன்னா கரெக்டாக பார்க்குறாங்கன்னு உங்களை பார்த்து சொல்லுவேன். ஆனால் நான் போன வருஷம் ஒரு பன்னெண்டாம் மாதம் வாக்கில் நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன், எனக்கு கல்யாணமே ஆகலைண்ணே, ஆகுமா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் கையில் காசு இல்லை, இப்போதைக்கு நான் வேலைக்கு போகல அப்படின்னு சொன்னீங்க. அப்போ நீங்கள் சொன்னீங்க, பரவாயில்லம்மா உங்கள் ஜாதகத்தை மொத கொடுங்க நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ நீங்கள் போன வருஷம் பன்னெண்டாம் மாதம், இந்த வருஷம் அஞ்சாம் மாதம் எனக்கு அஞ்சாம் மாதத்துக்குள்ளார எனக்கு கல்யாணம் நடந்துரும்னு நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ நான் படிச்சுட்டு, ஆமாம் நமக்கு கல்யாணம் ஆயிட்டாலும் இவர் ஏதோ புழுகிட்டு கிடக்குறாரு போல நான் நினச்சிட்டு விட்டுட்டேன். நான் ஒரு பத்து வருஷமாக ஒரு முஸ்லீம், அவர் அவர் முஸ்லீமு, அவரை காதலிச்சிட்டு இருக்கிறேன். ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர், ஒரே வீட்டில் தான் இருக்கிறோம். அன்னைக்கு நான் அதை உங்ககிட்ட சொல்லலை. இதோ இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன், இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். ஆனால் கல்யாணம் பண்ண மாட்டார். எனக்கு மனசு ஒரு கட்டம் நான் இறந்தே போயிடலாம் போல இருக்குதே, என்னடா வாழ்க்கை இதெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்னு. போன வாரத்தில் என்ன நினச்சேன்னு தெரில, வா போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஃபார்மெல்லாம் எடுத்து எல்லாம் எழுதி போட்டுட்டு வந்துட்டோம். அப்போ அவங்க இன்னும் கூப்பிடல. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதம் கடைசிக்குள்ளார கூப்பிட்ருவோம், வாங்க வந்து அந்த ஃபார்மை சைன் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு. நான் இன்னும் அந்த அதிர்ச்சிலேருந்து வெளியில் வரல, இன்னும் கல்யாணம் முழுசாக நடக்கல, இப்போ தான் ஃபார்ம்லாம் எழுதி போட்டு வந்திருக்கோம். ஆனால் எனக்கு நீங்கள் சொன்னதான் ஞாபகம் வந்துச்சு. நான் ஃபோன் எடுத்து தேடுறேன், ஐயோ உங்கள் ஃபோனை உங்கள் நம்பர் நான் எதில் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியலையே அப்படி இப்படின்னு இப்போ கண்டுபிடிச்சி இப்போ தான் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். எப்படி அவ்வளோ துல்லியமாக உங்களால் போன வருஷம் பன்னெண்டாம் மாதம் இந்த வருஷம் அஞ்சாம் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நடந்து உங்களால் எப்படி சொல்ல முடிஞ்சிச்சு? அண்ணா நான் திருப்பியும் சொல்கிறேன், ஏன்னா வயசு வந்து இப்பயே நாற்பத்தி ரெண்டு, எனக்கு குழந்தனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் கிடைக்குமா இல்லையா எனக்கு தெரியல. ஏன் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறேன், நல்லா படிச்சிருக்கிறேன், ஆனால் எனக்கு சரியான வேலை அமையல. அது கூட ரெண்டாவது விஷயம், வேலை குழந்தெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம், கல்யாணன்றது தான் ஒரு பொம்பளைக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் எதிர்ப்பு நிறையா இருக்குது, பொய் சொல்லலை. இவர் முஸ்லீமு, நான் தமிழ பிள்ளை. எங்கள் வீட்டில் யாரும் எங்களை வந்துட்டு ஆதரிக்கலை, சப்போர்ட் பண்ணல, ஒதுக்கி தான் பார்க்குறாங்க, யாரும் சரியாக பேசுறதில்ல. சரி பரவாயில்ல. ஆனால் பத்து வருஷமாக ஒருத்தன் கூட வாழ்ந்துட்டேன், என்னால் இவனை விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணமும் பண்ண முடியாது. எனக்கும் ஒரு முஸ்லீமை கல்யாணம் பண்ணுறதுல அவ்வளோ இஷ்டம் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, பத்து வருஷம் காதலிச்சிட்டேன், என்னால் விட்டுட்டு வரத்துக்கும் வர மனசு வரல. இந்த ஜாதியை காட்டி ஒருத்தனை வந்துட்டு நீ வேற ஜாதி அப்படின்னு விட்டுட்டு வரத்துக்கு எனக்கு மனசு வரல. சரி பரவாயில்ல, நல்லதோ கெட்டதோ உன்னையும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இருக்கிறேன். ஆனால் என் சொந்தக்காரவங்க யாருமே என்கிட்ட பேசுறது இல்லைண்ணே, யாருமே என்கிட்ட பேசுறது இல்லை. பரவாயில்ல, அப்படின்னு பேசாமல் அமைதியாக இருக்கிறேன். சரி, ஆனால் எனக்கு தெரில, எனக்கு உங்கள் ஞாபகம் தான் வந்துச்சு. ஆனால் உங்கள் நம்பரை எங்கே சேவ் பண்ணி வச்சேன்னு எனக்கு தெரில. எடுத்து தேடி தேடி கண்டுபிடிச்சிட்டேன் உங்கள் நம்பரை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் யார் எவர், கண் கட்டாத தூரத்தில் உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது எனக்கு ஒன்றுமே தெரில எனக்கு. ஆனால் இப்போ நீங்கள் என் முன்னுக்கு இருந்தீங்கன்னா அண்ணான்னு ஒரு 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 தங்கச்சி என்ற முரி உரிமையில் உங்களை கட்டி பிடிச்சி அழுதுருவேன். நீங்கள் சொன்னது தானே வாக்கு தானே பளிச்சிருக்குது அப்படின்னு யார் யார்கிட்டயோ போய் கேட்பேனே, எனக்கு கல்யாணம் நடக்குமா கல்யாணம் நடக்குமான்னு. இதை செய்யுங்க அதை செய்யுங்க, இந்த தோஷம் அந்த தோஷம் எதான் சொல்லுவானுங்க கண்டு எவனுமே சரியாக சொல்ல மாட்டானுங்க, நடக்குமா நடக்காதுன்னு. நீங்கள் மட்டும்தானே சொன்னீங்க. போன வருஷம் பன்னெண்டாம் மாதம் பார்த்தேன், அம்மா அடுத்த வருஷம் அஞ்சாம் மாதத்துக்குள்ள கல்யாணம். அதுக்கும் நான் நம்பலை. ஏன்னா இத்தனை வருஷமா நடக்காத கல்யாணம் இவர் சொல்லியா நடக்க போகுது நான் நம்பலை. ஆனால் திடீர்னு வாச போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அவர் சொல்லும் போது தான் எனக்கு நம்பிக்கையே வந்துச்சு. ஓஹோ இந்த அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு அப்படின்னு. உங்கள் நம்பரை தேடி காலங்கத்திலே அடித்து தெரிலண்ணே. என் வாழ்க்கையில் நான் எதுக்குமே ஆசைப்பட்டதில்ல. நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள் நீங்கண்ணே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் வார்த்தை தானே பளிச்சிருக்குது, உங்கள் வார்த்தை தான் பளிச்சிருக்கு. கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக. அவரை தவிர எனக்கு வேறு யாருமே இல்லை. ஆனால் தெரியலண்ணே, நானும் எவ்வளோ யூடியூப்லாம் வந்துட்டு சந்தெல்லாம் கேட்டுட்டு நம்ம பிரச்சனைக்கு யாருனாச்சும் ஒரு தீர்வு சொல்லுவாங்களா? ஆனால் வந்துட்டு நான் எவ்வளோ பேர்த்துக்கிட்ட வந்து மொதல் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன். ஆனால் வாட்ஸ்அப் பண்ணவங்க பார்த்தவங்க எல்லாமே மொதல் வந்துட்டு கன்சல்டேஷன் ஃபீஸு இவ்வளோ கட்டிருங்க, மொதல் அக்கௌண்ட் நம்பர் தான் அனுப்பியிருப்பாங்க. அப்போ நம்ம யோசிப்போம், ஐயோ நம்ம வேலைக்கு போகலையே, நம்மளுக்கு யார் இந்த ஒரு தீர்வு சொல்லுவா முருகா அப்படின்னு நினச்சேன்னே நான். ஆனால் நீங்கள் மட்டும்தானே இவ்வளோ காசை கொடுங்கன்னு கூட இன்னும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம ஃப்ரீயாக எனக்கு வந்துட்டு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஐயோ உங்களை நான் பார்க்கல, ஆனால் தெரில, உங்களை நான் மனசார பாராட்டுறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்ண்ணே, நீங்கள் நல்லா இருக்கணும்ண்ணே, நான் மனசார சொல்கிறேன் நான். நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். முருகர் ரெண்டாவதுண்ணே, எனக்கு நீங்கள் தானே கடவுளாக தெரியுறீங்க என் கண்ணுக்கு. நீங்கள் நல்லா இருக்கணும்ண்ணே.
வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்படிப்பட்ட எளிமையான முறையில் இந்த ஜோதிட ஆய்வினை கண்டுபிடிக்க உதவிய அன்பு குருநாதர் திரு சி பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த தருணத்திலே நன்றி கூறி, இந்த அட்சய இலக்கண பத்ததி வகுப்பானது மே மாதம் எட்டாம் தேதி.